வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஆவணி மாதம் பயிரிட வேண்டிய பயிர்கள் குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம முன்னோர்கள் பருவத்தை பயிர் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதுபடி சரியான பருவத்தில் சரியான பயிரை பயிர் செஞ்சோம்னா விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் லாபமும் இருக்கும். ஆவணி மாதம் பயிரிட வேண்டிய பயிர்கள் குறித்து தொடர்ந்து பார்க்கலாம். முதலாவதாக முள்ளங்கி. ஒரு ஏக்கருக்கு நாலுலேருந்து ஆறு கிலோ விதை தேவைப்படும். அறுவடை காலம் நாற்பத்தைந்துலேருந்து அறுபது நாட்கள். ஒரு ஏக்கருக்கு இருபதுலேருந்து இருபத்தைந்து டன் மகசூல் அதிகபட்சமாக எடுக்க முடியும். அடுத்ததாக பாசிப்பயிறு எட்டுலேருந்து பன்னிரெண்டு கிலோ ஒரு ஏக்கருக்கு விதை தேவைப்படும். அறுவடை காலம் அறுபத்தைந்துலேருந்து எழுபத்தைந்து நாட்கள். அடுத்ததாக மிளகாய். ஒரு ஏக்கருக்கு ஒரு கிலோ விதை தேவைப்படும். அறுவடை காலம் எண்பதுலேருந்து நூறு நாட்கள். தொடர்ந்து கத்திரிக்காய். ஒரு ஏக்கருக்கு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு கிராம் விதை தேவைப்படும். அறுவடை காலம் ஐம்பத்தைந்துலேருந்து அறுபது நாட்கள். அடுத்ததாக பாகற்காய். ஒரு ஏக்கருக்கு ஒன்றரை கிலோவிலிருந்து இரண்டு கிலோ வரை விதை தேவைப்படும். அறுவடை காலம் அறுபதுலேருந்து அறுபத்தைந்து நாட்கள். அடுத்ததாக பீர்க்கங்காய். ஒரு ஏக்கருக்கு அறநூறுலேருந்து எழுநூற்றி ஐம்பது கிராம் விதை தேவைப்படும். அறுவடை காலம் ஐம்பத்தைந்துலேருந்து அறுபது நாட்கள். தொடர்ந்து வெண்டைக்காய். ஒரு ஏக்கருக்கு மூணுலேருந்து நாலு கிலோ விதை தேவைப்படும். அறுவடை காலம் நாற்பதுலேருந்து ஐம்பது நாட்கள். தொடர்ந்து புடலங்காய். ஒரு ஏக்கருக்கு அறநூறுலேருந்து எழுநூற்றி ஐம்பது கிராம் விதை தேவைப்படும். அறுவடை காலம் எழுபத்தைந்துலேருந்து எண்பது நாட்கள். அடுத்ததாக உளுந்து. ஒரு ஏக்கருக்கு எட்டிலிருந்து பன்னிரெண்டு கிலோ விதை தேவைப்படும். அறுவடை காலம் அறுபத்தைந்துலேருந்து எழுபத்தைந்து நாட்கள். அடுத்ததாக சுரைக்காய். ஒரு ஏக்கருக்கு ஒன்னேகால் கிலோ முதல் ஒன்றரை கிலோ வரை விதை தேவைப்படும். அறுவடை காலம் நூற்றி இருபத்தைந்து நாள் முதல் நூற்றி முப்பத்தைந்து நாட்கள் வரை. தொடர்ந்து துவரை. ஒரு ஏக்கருக்கு மூணுலேருந்து ஆறு கிலோ விதை தேவைப்படும். அறுவடை காலம் தொண்ணூறுலேருந்து நூற்றி இருபது நாட்கள். அடுத்ததாக அவரைக்காய். ஒரு ஏக்கருக்கு பத்து கிலோ விதை தேவைப்படும். அறுவடை காலம் நூற்றி பத்து நாட்கள் முதல் நூற்றி இருபது நாட்கள் வரை. தொடர்ந்து சூரியகாந்தி. ஒரு ஏக்கருக்கு இரண்டரை கிலோ முதல் மூணு கிலோ வரை விதை தேவைப்படும். அறுவடை காலம் எண்பதுலேருந்து தொண்ணூறு நாட்கள். தொடர்ந்து பூசணி. ஒரு ஏக்கருக்கு ஒன்றிலிருந்து ஒன்றரை கிலோ விதை தேவைப்படும். அறுவடை காலம் தொண்ணூறு முதல் நூற்றி இருபது நாட்கள் வரை. அடுத்ததாக செடி முருங்கை. ஒரு ஏக்கருக்கு இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது கிராம் விதை தேவைப்படும். அறுவடை காலம் நூற்றி எண்பது நாட்கள். அதே போல் ஆவணி பட்டத்தில் நெல் மற்றும் பருத்தியையும் பயிரிடலாம். இந்த வீடியோவில் இந்த பட்டத்துக்கு ஏற்ற சில பயிர்களை மட்டும் தொகுத்து வழங்கியிருக்கோம். இது இல்லாமல் இன்னும் நிறைய பயிர்கள் பயிரிடலாம். நிச்சயம் இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோவை உங்களோட விவசாய நண்பர்களுக்கு தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற பல விவசாய தகவல்கள், வேளாண் விளைபொருட்களோட விலை நிலவரங்கள், அரசு திட்டங்கள், அரசு மானியங்கள் பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.